ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. வரும்போது மல்லி மல்லின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க இருந்து ரேணுகா வராங்க. ரேணுகாவை பார்த்தோன்னே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ரேணுகா நீ ரொம்ப அழகா இருக்க, இப்பதான் இப்பதான் நீ கல்யாணத்துல பார்த்த மாதிரியே இருக்க ரேணுகா அப்படின்னு சொல்லவும் ரேணுகாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களா. அதுக்கப்புறம் மல்லி மாடியில இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து மல்லியை பார்த்ததுக்கு அப்புறம் மல்லியை பார்த்துட்டு இன்னும் நீ அழகா இருக்க மல்லி அப்படின்னு சொன்னோன்னே ரேணுகாவுக்கு பொறாமையா தாங்கல, கோபம் வேற வந்துருது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில எழுந்திரிச்சு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மனோகர் சார் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜய் கிட்ட கேக்குறாரு, அன்னபூர்ணி அம்மா ரேணுகாவோட ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க, வேற நல்ல டாக்டரா செக் பண்றாங்களா அப்படின்னு சொல்லும்போது ரேணுகாவை சுதாரிச்சுக்கிட்டாங்க. எங்க நம்மளை பத்தின விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு விஜய் கிட்ட போய் சொல்றாங்க, நான் இப்படி இருக்கிறது ஊருக்கெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிருங்க, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வெளியில போறாங்க. உடனே விஜய் கூப்பிட்டு, நீ எங்கேயும் போக வேணாம் ரேணுகா, நீ இங்கேயே இரு, நீ எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி, மனோகர் சார், அன்னபூர்ணி அம்மா எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி, உண்மையான ரேணுகாவுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னவோ அதை பண்ண சொல்றதுதான் இதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.